எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். சட்டசபையில் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் கரூர் சம்பவத்தை பற்றி பேசுகிறாரு. கரூர் சம்பவத்தை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கரூர் சம்பவத்துக்கு காரணம் 41 பேர் செத்து போனதுக்கு காரணம் விஜய் அவர்கள் தாமதமாக வந்தது தான் சொல்கிறாரு. அவர் சொன்ன நேரத்துக்கு வரலை, தாமதமாக வந்ததுனால ஜனங்க நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அதனால் ஜன நெருக்கடி வந்து அந்த நெருக்கடியில் மக்கள் செத்துட்டாங்க. அதுக்கு காரணம் விஜய் தான், அவர் தாமதமாக வந்தது தான் காரணம்னு முதல்வர் அவர்கள் சொல்கிறாரு. ஆரம்பத்திலிருந்தே இதே தான் அவங்க சொல்லிக்கிட்டு வராங்க. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்களோ அதே தான் இப்போ வந்து நம்முடைய முதல்வரும் சொல்கிறாரு, கரூர் சம்பவத்துக்கு காரணம் விஜய் தான்னு. விஜய் வந்து தாமதமாக வரவே இல்லை. அவருக்கு கொடுத்த டைம் வந்து 3 to 10. அவர் அதுக்குள்ளே போயிட்டார் இல்லையா, 7 மணிக்கே அவர் போயிட்டார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தாமதமாக வந்தார் தாமதம் வந்தார் சொல்கிறாங்கன்னு தெரியல. அவர் வந்து 12:30 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் 3 மணிக்கு தான் வந்தாருன்னு சொல்கிறாங்க. அவர் 12 மணிக்கு வரலன்னா கூட ஜனங்கள்லாம் டிவியில் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, மக்கள் டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் இந்த நேரத்தில் எங்கே இருக்கார் லைவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்களுக்கு தெரியும் அங்கே வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியும். ஆனால் இவங்க சொல்கிறது பாருங்கள், அவர் தாமதமாக வந்தது தான் காரணம்னு சொல்கிறாங்க. அவர் தாமதமாக வரலை, அங்கே போலீஸ் கொடுத்த டைமுக்குள்ளே தான் அவர் அங்கே வந்திருக்காரு, அதுக்கு முன்னாடியே வந்துட்டார். அதனால் விஜய் அவர்கள் காரணம் இல்லைன்ட்டு எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் இவங்க வந்து திமுக காரங்க விஜய் தான் காரணம்னு இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையே தான் நம்முடைய முதல்வரும் இப்போ சொல்கிறாரு. சட்டசபைக்குள்ளே இன்றைக்கி அதிமுக காரங்கெல்லாம் கரூர் சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்து கருப்பு துணி கையில் கட்டிக்கிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு திமுக எம்எல்ஏக்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. என்ன எல்லாருக்கும் பிபியா, கையில் கருப்பு துணி கட்டிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி திரு எடப்பாடி அவர்கள் செய்தியாளர்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க வந்து 41 பேர் செத்து போனதை வருத்தம் தெரிவிக்கிறதுக்காகவும் துக்கம் அனுசரிக்கிறதுக்காகவும் அவங்க கையில் கருப்பு துணி கட்டிக்கிட்டு போகிறத இவங்க வந்து ஒரு நகைச்சுவையாக பார்க்குறாங்களே, அப்போது 41 பேர் செத்து போனது இவங்களுக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்கா? திரு எடப்பாடி அவர்கள் சட்டசபையில் கேள்வி எழுப்பியிருக்காரு. கரூர் சம்பவத்தை பற்றி பேசியிருக்காரு. அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி 4 கூட்டத்துக்கு போயிருக்காரு, 4 இடத்துல மக்களை போய் சந்திச்சிருக்காரு. ஆனால் அங்கெல்லாம் எந்த அசம்பாவிதமும் ஏற்படலை. கரூரில் மட்டும் ஏன் அது மாதிரி ஏற்பட்டுச்சு? அதுக்கு காரணம் வந்து விஜய் தாமதமாக வந்தது கிடையாது. விஜய் ஃபஸ்ட்டு தாமதமாக வரல. அதுவும் இல்லாமல் காவல்துறையினரோட கவனக்குறைவு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்முடைய முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, காவல்துறையினர் 650 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் முதல்ல போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, 500 போலீஸ் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 650ன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் செய்தியாளர்கிட்ட சொல்கிறாரு.
அடுத்ததாக திரு எடப்பாடி அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, கள்ளக்குறிச்சியில் 64 பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா, அதுக்கு முதல்வர் போகலை, இதுக்கு மட்டும் போனார், கரூர் மரணத்துக்கு மட்டும் போயிட்டு வந்தார் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு முதல்வர் சொல்கிறாரு, அதுக்கு எங்களுடைய அமைச்சரெல்லாம் போனாங்க, அதுக்கு நான் ஏன் போகலைன்னா அவங்க கள்ள சாராயம் குடித்து செத்து போயிட்டாங்க, அதனால் நான் போகலை, இது வந்து ஜன நெரிசலில் மக்கள் செத்துட்டாங்க, அதனால் நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கள்ள சாராயம் குடித்ததுக்கு காரணம் யார்? அந்த கள்ள சாராயத்தை காய்ச்சினவங்க யார்? அதுவும் வந்து மரணம் தானே, இதுவும் மரணம் தான், ரெண்டுமே ஒன்று தானே, இதில் என்ன பிரித்து பார்க்கறதுக்கு இருக்குது? முதல்வர் அவர்கள் நல்லா சமாளிக்கிறாருன்னு நல்லாவே தெரியுது. யார் என்ன சொன்னாலும் எவ்வளவு சொன்னாலும் மக்களே வந்து சொன்னாலும் மக்கள் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இவங்க சொன்னதை தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க விஜய் மேலே பழிய போடணுன்னு, அதை தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி முதல்வர் அவர்களும் சொல்லிட்டாரு விஜய் தான் இதுக்கு காரணம்னு. அவங்க சொல்கிறது கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அவங்க விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்கும் போது உண்மை கண்டிப்பாக வெளியே வரும். அப்போ கண்டிப்பாக செத்துப்போன 41 குடும்பங்களுக்கும் நியாயம் கிடைக்கும் நம்புவோம். திரு சீமான் அவர்கள்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, உச்சநீதிமன்றத்தில் கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இந்த சிபிஐ விசாரணை வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு மட்டும் நான் ரெண்டு மூலையாக இருக்குது, நம்மக்கிட்ட போலீஸ் இல்லையா, நம்மக்கிட்ட தகுதியான போலீஸுங்க இல்லையா, நம்மளை விட அவங்க வந்து தகுதியானவங்களா, அவங்களுக்கு மட்டும் ரெண்டு மூளை இருக்கான்னு கேட்குறாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை வந்து சிபிஐ விசாரணை வச்சுருக்காங்களே, அப்போல்லாம் இவர் இந்த மாதிரி சொன்னது இல்லையே. திமுக என்ன சொல்கிறாங்களோ அதையே இவர் மறுபடியும் இவர் அதே தான் சொல்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு மூளைலாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு மூளை தான். இங்கே வந்து குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறதே நம்ம வந்து காவல்துறை மேலே தான். இப்போ அவங்கக்கிட்டேயே நம்ம அதை ஒப்படைச்சாக்கா அந்த விசாரணை நேர்மையாக இருக்குமா இருக்காதுங்கிறதுக்காக தான் பொதுவான ஒருத்தர் வந்து இந்த விசாரணைக்கு வைக்கிறாங்களே தவிர யாருக்குமே ரெண்டு மூளை கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மூளை தான், எல்லாருக்குமே திறமை இருக்குது. குற்றம் சாட்டப்பட்டவரே வந்து வந்து விசாரித்தாக்கா அதில் வந்து நியாயம் கிடைக்காதுன்னு தான் பொதுவான ஒருத்தரை வந்து விசாரிக்கிறதுக்கு நியமிக்கிறாங்க. அடுத்ததாக சீமான் அவர்கள்கிட்ட திருமாவளவனை பற்றி கேட்குறாங்க. திருமாவளவன் அவர்கள் முறைச்சதுனால அடித்தாங்க எங்கள் ஆளுங்கன்னு சொல்கிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் சொல்கிறாரு, அண்ணனை முறைச்சா நானும் தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. திமுகவுக்கு தான் இவர் முட்டு கொடுக்குறாருன்னு பார்த்தா திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் இவர் முட்டு கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் அடித்தாக்கா எல்லோரும் சும்மா இருந்துருவாங்களா? பதிலுக்கு திருப்பி அடித்தா இவங்க என்ன பண்ணுவாங்க?
கரூர் சம்பவத்துக்கு பிறகு நிறைய பேரோட உண்மையான முகம் வெளிவந்திருக்கு. இதில் வந்து சம்மந்தப்பட்டவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு துணையாக இருக்கிறவங்களுடைய உண்மை முகமும் வெளியே வந்திருக்கு. கரூர் மக்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். அந்த சம்பவத்தில் நேரடியாக பார்த்துருக்காங்க, யார் உள்ளே வந்திருக்காங்க, எப்படி வந்தாங்க, என்ன பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்கன்னு அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் சிபிஐ விசாரணைக்கு வருவாங்க, வந்து விசாரிப்பாங்க, முறைப்படி விசாரணை செய்வாங்க. விசாரணையோட முடிவை வந்து யார் குற்றவாளின்னு அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும். யாராக இருந்தாலும் கரூர் சம்பவத்தில் 41 பேர் செத்து போனவங்களுக்கு யார் காரணமோ அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும். இந்த மாதிரி தவறை இன்னும் யாருமே செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தவறை எந்த அரசியல்வாதிகளும் இனிமேல் மக்களோட உயிரோட விளையாடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும். அதே சமயத்தில் இது விரைவாகவும் இந்த விசாரணை செயல்படணும், விரைவாக தொடங்கணும். விரைவாக தொடங்கி அதை முடித்து யார் குற்றவாளின்னு அவங்க வந்து தீர்ப்பு சொல்லணும். அது வரைக்கும் காத்திருப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.